உதயநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி. திமுகவின் மூத்த அமைச்சர்களால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் படுதோல்வி அடையும் என்ற கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கு, கே என் நேரு அவர்களது வேலை வாங்கி தருவதாக கூறி முப்பத்தி ஐந்து லட்சம் என்று இரண்டாயிரம் பேரிடம் லஞ்சம் வாங்கியதாக சமூக வலைதளங்களில் மட்டுமல்ல ஆதாரங்களுடன் தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவிற்கும் எதிர்க்கட்சியினர்கள் முன்வந்துள்ளனர். தற்பொழுது புதிய கருத்து கணிப்பு ஒன்று சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக ஆட்சியை இழந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே நிலைமை ஏற்படும். இதற்கு மிக முக்கியமான காரணம் திமுகவின் மூத்த அமைச்சர்களும் நிர்வாகிகளும் செய்த தவறுதான். உதயநிதி அவர்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த ஆறு மாதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும், மக்களிடம் நற்பெயரை பெற வேண்டும் என்பதற்காக தவறு செய்தவர்களது பதவியை பறிப்பதற்கு ஸ்டாலின் அவர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதில் பொன்முடி, கே என் நேரு மற்றும் இன்னும் சில மூத்த அமைச்சர்களது பெயர்கள் இடம்பெற்று இருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இவர்களுக்கு மீண்டும் வாய்ப்புகள் வழங்க வேண்டாம் என்ற தகவலையும் உதயநிதி அவர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் ஆலோசனை நடத்தி வருவதாகவும், சட்டத்தில் தற்பொழுது சிக்கலாக இவர்களது வழக்கு இருப்பதால் இதை வைத்து எதிர்க்கட்சியினர்கள் அரசியலை செய்யக்கூடும், இது நமக்குத்தான் மிகப்பெரிய தலைவலி, வாக்கு வங்கிகளும் குறைவாகவே விழும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பத்து ஆண்டுகள் ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்ட போதிலும் கூட பெருவாரியான வாக்கு வங்கிகளில் வித்தியாசத்தில் நாம் வெற்றியடையவில்லை. வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் சில ஆயிரங்கள் வித்தியாசத்தில்தான் திமுக ஆட்சியை கைப்பற்றியது என்பதையும் தற்பொழுது உதயநிதி அவர்கள் ஸ்டாலினிடம் கூறியுள்ளார். வருகின்ற தலைமுறையினர்கள் இளைஞர்களை முன்வைத்து இருப்பதால் மூத்த நிர்வாகிகளை ஆலோசகர்களாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்காமல் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை வழங்குவோம் என்பதை தெரிவித்திருக்கிறார். ஆனால் மூத்த அமைச்சர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கவில்லை என்றால் திமுகவில் பிரச்சனை உருவாகும், இரண்டாக பிரிவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாக ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையும் செய்துள்ளார். இதனால் உதயநிதிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது.